வணக்கம். அக்னி மூலையில் வரக்கூடியவை வரக்கூடாதவை. பஞ்சபூதங்களில் முக்கிய கூறாக கருதப்படும் நெருப்பு மனித வாழ்வின் அடிப்படை தேவையாக இருந்து வருகிறது. கற்காலம் முதலே நெருப்பின் பயன்பாடு மனிதனிடம் அதிகமாக காணப்பட்டு வந்தது. அவ்வாறு நெருப்பை வசமாக கொண்ட மூலை தென்கிழக்கு மூலையாகும். இதனை அக்னி மூலை என்றும் கூறுவர். தென்கிழக்கு மூலையில் வரக்கூடியவை பூஜை அறை, சமையலறை கிழக்கு பார்த்தவாறு அமைக்க வேண்டும். தென்கிழக்கு மூலையில் வரக்கூடாதவை உள் மற்றும் வெளி மூலைகள், குடும்ப தலைவன் தலைவி படுக்கையறை, பள்ளம், கிணறு, ஆழ்துளை கிணறு, கழிவுநீர் தொட்டி, கார் போர்டிகோ, குளியலறை, கழிவறை, உள்மூலை படிக்கட்டு, வெளிமூலை மூடப்பட்டு தூண்கள் போட்ட படிக்கட்டு, மேல்நிலை தண்ணீர் தொட்டி. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.